நம்ம குழந்தைங்க பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்களா? அது ஏன்னா அதுக்கு காரணம் நம்ம தான். ஏன் பொய் சொல்கிறாங்கன்னா, நம்ம அந்த குழந்த வந்து ஃபஸ்ட்டு ஒரு சின்ன விஷயத்தில் ஒரு பொய் பேசுது. பேசும்போது அதை பேரண்ட்ஸ் வந்து என்கரேஜ் பண்ணுற விதமாக, நம்ம குழந்த அழகாக பேசுது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அந்த குழந்தைய பார்த்து ரசிக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு அது பிடிச்சிருது. நம்ம பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காட்டுக்கு பொய் சொன்னால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்து தாட் வந்து நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் என்னென்னா, இப்போது ஃபஸ்ட்டு நம்மளே பொய் சொல்லக்கூடாது. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பொய் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஏதாவது நம்ம வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் சொல்கிறோம் நம்ம குழந்தைக்கிட்ட அப்படின்னா, அது உண்மையாலுமே நீங்கள் வாங்கி கொடுத்துடணும். அது பொய்க்காக தான் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, ரிப்பீட் பண்ண ரிப்பீட் பண்ண அந்த குழந்தைங்களும் உங்கள்கிட்டேருந்து ஒரு பொய்யான விஷயத்த கற்றுக்குது. மூணாவது விஷயம் என்னன்னா, பொய் சொன்ன உடனே ஒரு சில பேர் ஒரே ஒரு பொய் தான் அந்த குழந்த அன்றைக்கி சொல்லியிருக்கும். சொன்ன உடனே அந்த குழந்தைங்க ரொம்ப வன்மமாக அடித்து தண்டிச்சிடுவாங்க. அப்படியும் ரொம்ப தண்டிக்காமல் நார்மலாக அடிக்காமல் எதுவும் அன்பால் சொன்னாலே அந்த குழந்தைங்க வந்துட்டு நல்லபடியாக பொய் சொல்லாமல் வளரும். அடித்து திருத்தாமல் அன்பால் திருத்தினாலே அந்த குழந்தைங்க வந்து திருந்திடும். இப்போ இன்றைக்கி ஒரு தடவை சொல்கிறோம், அந்த குழந்தைங்க வந்து திரும்பி திரும்பி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்குன்னா சொல்லுங்கள். ஒரு 50 தடவை சொன்னாலும் பரவாயில்ல, 100 தடவை சொன்னாலும் பரவாயில்ல, அது நம்ம குழந்த தானே. அதனால் நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் அந்த குழந்தைங்க வந்துட்டு கண்டிப்பாக ஒரு டைம் கேட்கும். அன்றைக்கி.